அந்த காலத்தில் வந்து பிரபலமான நடிகர்களுள் வலம் வந்த ஒருத்தங்க தான் நடிகர் ஜெமினி கணேசன். இவங்க வந்து தனது மனைவிக்காக கொடைக்கானலில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பங்களா வாங்கி போட்டிருக்காங்க. அதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தோம்னா கொடைக்கானல்னு சொன்னாலே எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இடம்னு சொல்லலாம். அங்கே இருக்கிற பங்களா எல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் நம்ம ஜெமினி கணேசன் வாங்கி போட்டிருக்கிற அந்த பங்களா வந்து ரொம்பவே ஒரு அழகான பங்களான்னு சொல்லலாம். அப்படி அந்த பங்களாக்கு என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அங்கே பார்த்தோம்னா ஒரு படப்பிடிப்புக்காக நம்ம ஜெமினி கணேசனும் அவங்களோட மூணாவது மனைவியான சாவித்ரி அம்மாவும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நேராக கொடைக்கானலுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஷூட்டிங் முடிஞ்சதும் வழமையாக அவங்க வந்து அந்த பங்களா ரோட்டில் வந்து நடக்கிறது வழக்கமாக. அப்படி வரும்போது தான் அந்த பங்களா வந்து பார்த்துருக்காங்க சாவித்ரி. உடனே ஜெமினி கணேசன் கிட்ட பார்த்தீங்களா ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னதும் உடனே அங்க இருக்கிற காவலாளி கிட்ட வந்து அனுமதி கேட்டுட்டு ரெண்டு பேருமே வந்து பங்களா வந்து சுத்தி பார்த்துருக்காங்க. அங்க இருக்கிற ஒரு தோட்டத்துல வச்சு பங்களா வந்து ரசிச்சிட்டு இருந்திருக்காங்க சாவித்ரி. இந்த பங்களா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு. இதனால நம்ம ஜெமினி கணேசன் நம்ம மனைவி வந்து ஆசைப்பட்டுட்டாங்க, அதனால அவங்களுக்கு தெரியாமலே இதை வாங்கி சர்ப்ரைஸ் கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுநாளே நம்ம சாவித்திரிக்கு தெரியாம இந்த பங்களா பற்றிய தகவல்களை வந்து சேகரிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கிற வெள்ளைக்கார துறையோட பங்களாவாம். அது மட்டும் இல்லாம இதை வந்து வாங்குறதுக்கு ஒரு செட்டியார் வந்து முடிவெடுத்திருக்காங்க. உடனே அந்த செட்டியாரோட தகவலை வந்து திரட்டிட்டு நேரா நம்ம ஜெமினி கணேசன் அந்த செட்டியாரை பாக்குறதுக்கு போயிருக்காங்க. செட்டியார் வந்து மதுரையில இருந்திருக்காங்க. அங்க பார்த்தோம்னா செட்டியார் வந்து நம்ம ஜெமினி கணேசனோட ரொம்பவே நெருக்கமான நம்பராம். உடனே அவர்கிட்ட விஷயத்த சொல்லியிருக்காங்க, இப்படி என் மனைவி இந்த பங்களா வந்து ஆசைப்படுறா, அதனால நீ எனக்கு விட்டு கொடுக்கணும்னு. உடனே செட்டியாரும் என் நண்பன் நீ, உனக்கு நான் விட்டு கொடுக்காமலா அப்படின்னுட்டு உடனே அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஜெமினி கணேசனுக்கு விட்டு கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த பங்களாவை வாங்குறதுக்கு விலை பேசுறதுக்காக துறைக்கு வந்து ஒரு கடிதம் போட்டிருக்காங்க நம்ம ஜெமினி கணேசன். உடனே துறையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அதாவது வெள்ளைக்கார துறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நம்ம ஜெமினி கணேசன் கணேசன் வந்து எவ்வளவு பணத்துக்கு கேட்குறாங்களோ அந்த பணத்துக்கு நீங்க இந்த பங்களாவை விட்டுடுங்க அப்படின்னு தகவல் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்து ஜெமினி கணேசன் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா பங்களா வந்து மூணு லட்சம் ரூபா பெறுமதிக்கு அந்த காலத்துல போயிருக்கு. ஆனா நம்ம ஜெமினி கணேசன் ஒரு லட்சம் ரூபாய்க்கு தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு கூட வெள்ளைக்கார துறை வந்து சரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னா வெள்ளைக்கார துறை வந்து நம்ம ஜெமினி கணேசனோட ரொம்பவே பெரிய ரசிகனாம். இதனாலதான் அவங்களுக்கு இப்படி என்ன விலைக்கு கேட்டாலும் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதனால ஜெமினி கணேசன் ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் வச்சு வெள்ளைக்கார துறைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மறுநாள் என்ன பண்ணிருக்காங்கன்னா நேரா நடிகை சாவித்திரியை அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு அந்த வீட்டை வந்து சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த சாவித்திரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.